சிம்மராசினுடைய உழ புழைப்பு அதாவது வாழ்க்கை அப்படின்றது நாய்பட்ட தாங்க சொல்லணும் இவர்களுடைய வாழ்க்கையில் சிம்மராசிக்காரருடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் சரிங்க எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரிங்க மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் என்பது இவர்களுக்கு துன்பமாக தாங்க இருக்கும் அதாவது இவங்களும் ஒரு இடத்துல ஜெயிச்சிருப்பாங்க இவங்க கூட இருக்கவங்களும் ஒரு இடத்துல ஜெயிச்சிருப்பாங்க ஆனால் அவங்க முதல் இடத்துல இருப்பாங்க இவங்க கடைசி இடத்துல இருப்பாங்க மற்றவங்க முன்னாடி இவங்க ரொம்ப கூலி குறுகை கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுவாங்க எல்லோர் முன்பும் தான் நிற்பாங்க யாரும் இவர்களுக்கு உதவி செய்யவும் நினைக்க மாட்டாங்க இவங்க கூட இருந்து உதவணும்னு எண்ணம் யாருக்கும் வரவும் வராது எல்லார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிப்பாங்க எல்லார்கிட்டையும் அடி வாங்கிப்பாங்க உதவி வாங்கிப்பாங்க யாரும் இவர்களுக்கு உதவி செய்ய வர மாட்டாங்க இவருடைய வாழ்க்கையில அதாவது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவங்களுடைய மனசுல இவங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி தனக்கு கிட்ட சொல்லணும் தனக்கு பிடிச்சவங்க கூட இருக்கணும் அப்படின்ற ஆசைகள் கனவுகள் எல்லாம் இருக்கு ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்குன்னு பிடிச்சவங்க நிறைய இருந்தாலும் இவங்களை பிடிச்சவங்க யாருமே கிடையாதுங்க இப்போ இவங்களுக்கு ஒருத்தங்க பிடிச்சிருக்கு அதாவது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒருத்தங்களை ரொம்ப அதிகமா பிடிச்சிருக்கு அவங்க கூட ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க அவங்களுக்கு தேவையான விஷயங்களை ஒன்னொன்னா பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க என்னதான் இந்த சிம்மராசிக்காரர்கள் அவர்களுக்கு நெருக்கமாக இருந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாலும் அந்த நபர்களுக்கு இவர்களை பிடிக்கவே பிடிக்காது சுத்தமாக சுத்தமா பிடிக்காதுன்ற வச்சுக்கணும் ஆனா இவர்களுடைய பேசும்போதும் போதும் இவர்களோட இருக்கும் போதும் சரி அப்படியே ரொம்ப நல்ல மாதிரி காமிச்சுக்கிட்டு இந்த இந்த ராசிக்காரர்களை எவ்வளவு முடியுமோ பயன்படுத்திப்பாங்க முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய விதமாக தான் இருக்காங்களே தவிர இந்த சிம்மராசிக்காரோடைய வாழ்க்கையில எந்த ஒரு நாளும் நடக்கலங்க முக்கியமா இவர்களுக்கு அதிகமா கோபம் வரும் அதை விட ஒரு விஷயம்னா அதிகமா எல்லார் மேலையுமே பாசத்தை வைப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் இதுதாங்க இவங்களுடைய மைனஸ் வச்சுக்கலாம் அதாவது இந்த ராசிக்காரர்கள் எல்லோர் மேலையுமே அதிகப்படியான பாசத்தையும் அன்பையும் வச்சிருக்காங்க இது இவர்களுடைய வாழ்க்கையில தான் இவர்களுக்கு நஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்குது இன்றைய நாள் வரைக்குமே இந்த ராசியினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பதுதான் நடந்துகிட்டே இருக்கு இவர்கள் மற்றவங்க கூட நெருக்கமா இருக்கும் போது எல்லாமே சில நபர்கள் இவங்களை எப்படியாவது அழிச்சிடும்ன்றதுக்காக முயற்சி பண்ணி நல்லவு போல நினச்சி இவங்களை ஏமாத்திட்டு போவாங்க தொழில வேலைகள்ல முக்கியமா குடும்பத்துல கூட இவங்க ஏமாந்து நிற்கிறாங்க செல்வம் இவங்களுக்கு சொந்தமானதாக இருக்கும் சொத்தும் இவங்களுக்கு சொந்தமானதாக இருக்கும் ஆனால் கூடி பேசி எல்லாரும் சேர்ந்து இவர்களை ஏமாற்றக்கூடிய விதத்துல எனக்காக இதை பண்ணுவியாப்பா எனக்காக இதை பண்ணித்தான் ஏன்பா அப்படின்ற மாதிரி கெஞ்சுவாங்க முதல்ல அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் அப்படி கெஞ்சுவாங்க ஆனா நடந்ததுக்கு அப்புறமா மிஞ்சி ஆரம்பிச்சிருவாங்க ரொம்ப கேவலமான வார்த்தைகளால கூட பேசுவாங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் தான் இருக்கிறார்கள் இந்த சிம்ம சிம்மராசினுடைய வாழ்க்கையில நிறைய நாட்கள் தோத்ததுக்கு காரணமே பேர யாரோ கிடையாதுங்க இவங்கதான் அதாவது மற்ற நபர்களை அதிகமா நம்புறது மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுன்னு இவர்கள் எப்போதுமே எல்லா நேரங்களிலையும் மத்தவங்களை பத்தியே யோசிச்சுக்கிறது மற்றவங்க மேல அன்பு வைக்கிறதுனே இருந்துட்டாங்க இதனால்தாங்க கடைசி வரைக்கும் இவர்கள் ஒரு ஏமாளியாகவும் ஏமாற்றப்பட்ட நபர்களாகவும் இருக்கிறார்களே தவிர எந்த ஒரு நல்லதும் நடக்கல இவள் நாள் அனுபவிச்ச கஷ்டங்கள் இனி தீராதுன்னு எனக்கே தெரியும் இனி வாழ்க்கை மாறாதுன்றது எனக்கு புரிஞ்சிருச்சு ஆஹ் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன் இப்போ சாவுந்தா சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆனால் சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி காணாமல் போக போகும் உங்களை இதற்கு முன்பு சில நபர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க உங்களை வச்சு நிறைய நபர்கள் வாழ்க்கையில முன்னுக்கும் வந்தாங்க ஆனால் இனி எல்லாம் அப்படிலாம் எதுவுமே நடக்காதுங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்கள் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளும் நன்மைகளும் நடக்கப் போகுது இனி யாராக இருந்தாலும் சரி இந்த சிம்மராசிக்காரர்களை எதிர்த்து எதுவுமே செய்ய முடியாது இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குமான்னு தான் நீங்க கேப்பீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் நடந்தே தீரும் இதுக்கப்புறம் நீங்க எதை பத்தியுமே வச்சு கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்க போறது கிடையாது சரி சிம்மராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்கின்ற தளத்தில் வாங்க பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இது வரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் போட்டு விஷயம் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க சிம்ம ராசிக்கார நேயர்களே இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் இல்லை அதிர்ஷ்டம்னு கூட வச்சுக்கலாங்க இவர்கள் இந்த நாள் வரைக்குமே வேலைக்கு போக முடியாம வேலைக்கு போன இடத்துல சில நபர்களை நம்பி ஏமாற்றப்பட்டு அதில் இவர்கள் தான் தப்பு செஞ்சாங்கன்ற போல பழியை ஏற்றுக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய நிலைமையில இருக்காங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்ம ராசியினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளிகள் என்பது கிடைக்கும் இதனால் வரைக்கும் இவங்க போராடத்துல பிரச்சனைன்றது இவர்களை தலையை சுத்தி பிடிச்சுட்டு இருந்துச்சு என்னதான் அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர நினைச்சாலும் அவர்களால முடியல அதுக்குள்ளேயே மூழ்கி போற தான் தள்ளப்பட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து வெளிவருவதோடு இவர்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையாக இருந்துச்சோ அது எல்லாத்துலேயுமே இவர்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் எதிர்பார்த்த மாதிரி சிம்மராஜனுடைய முன்னேற்றத்திற்கு அமைய போகுது செல்வத்தினுடைய கஷ்டங்கள் முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள்ட்ட ஏமாந்திருக்காங்க இவர்கள் உதவின்னு ஒருத்தவங்க இவங்கிட்ட வந்து கேட்கறாங்க அப்படின்னா இந்தாச்சுக்கும் அப்படின்னு அப்போதைக்கு அந்த நேரத்திலே உடனடியாக உதவி செய்வாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இது இவர்களுக்கு எப்படி சொல்றதுன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் இது சரியான ஒரு விஷயம் தான் தப்புன்னு சொல்ல முடியாது ஆனா இவர்களை பயன்படுத்திக்கிறாங்க பாத்தீங்களா அவங்களுக்கு இது நல்ல விஷயமா இருக்குது இவர்களை எந்த அளவுக்கு தன்னால முடியுமோ எந்த அளவுக்கு இவங்கிட்ட இருந்து தனக்கு தேவையானதை எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்க கடைசியில ஒரு பழத்தினுடைய சக்கைய புழிஞ்சிட்டு ஜூஸ் போது செய்வாங்க பார்த்தீங்களா அது போலதாங்க இவர்களை அப்படியே தூக்கி போட்டுருவாங்க இது நாள் வரைக்கும் சிம்மராஜனுடைய வாழ்க்கையில மனசுல நிறைய காயங்களும் கஷ்டங்களும் சூழ்ந்திருக்கு ஆனா எந்த ஒரு சந்தோஷங்களும் நிம்மதிகளும் இல்லை எல்லா இடத்துலையுமே துன்பப்பட்டு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு துயரப்பட்டுதான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க ஆனால் இனி இது போன்ற விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும் முக்கியமா செல்வ பிரச்சினையினால இவங்க வீட்டு விட்டு வெளியே போகக்கூடிய நிலைமை கூட இல்லாமல் இருந்துச்சு தலைமறைவா வாழ்ந்தாங்க தலை மறைவா இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு தன்னுடைய பிள்ளைகளை பிரிஞ்சு வாழ்ந்தாங்க தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு வாழ்ந்தாங்க தன்னுடைய வாழ்க்கையில இது நடக்கவே கூடாதுன்னு நினைச்சாங்களோ அது நடந்து இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டத்துல தவிச்சாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற விஷயங்கள் என்பது முழுவதுமாக தீரும் முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பதை நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை அமைய போகுது இதற்கு முன்பு உங்களுக்கு உதவி செய்ய யாருமே முன் வந்திருக்க மாட்டாங்க உனக்கு ஏன்பா நான் உதவி செய்யணுன்ற கேள்வியை கேட்பாங்க தவிர உங்களுக்குன்னு உதவி செய்ய யாருமே இருந்திருக்க மாட்டாங்க இங்க தனித்து விடப்பட்டிருப்பீங்க உங்களுக்கு உறவுகள் கூட இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்ம ராசியுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க யார்கிட்டயுமே இனி தோக்காத நபராக இருப்பதுன்னா அது இந்த சிம்ம ராசிக்காரர்களாக மட்டுமேதான் இருக்கும் இனி எல்லோர் முன்பும் இவர்களுடைய வாழ்க்கையில வெற்றி அடைவாங்க யாராக இருந்தாலும் சரி சிம்ம சொல்லாம எதையுமே செய்ய முடியாது அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இனி நடக்க ஆரம்பிக்கும் சிம்மராசிக்காரனுடைய தயவு இல்லாம யாராலும் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது இதற்கு முன்பு துரோகத்தை செஞ்சு நல்லா வாழ்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பதிலடி கொடுப்பீங்க முக்கியமா உங்களை துரோகம் செஞ்சுட்டு அவங்க சந்தோஷமா இருந்திருப்பாங்க உங்களுடைய மனசுல தோணும் அவங்க நல்லா இருக்கணும் ஆனா அவங்களுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்காதுங்க யாரு உங்களுக்கு துரோகம் செஞ்சு ஏமாத்தி உங்களை கஷ்டப்படுத்தி அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்காங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீ சந்திப்பாங்க அதுவும் உங்கள் முன்னாடி நாய்புழ பா நாய் இருக்கு பாத்தீங்களா அப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழ ஆரம்பிப்பாங்க சிம்மராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய் விவாதைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்ச வண்ணமாக தான் இருக்கு இவர்களுடைய நோயினால பிரச்சனைகள்னால யாருமே இவர்களுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே மரியாதை மதிப்புகளை கொடுத்துருக்க மாட்டாங்க பல இடங்கள்ல இவர்களை தவறாக பேசுவது பல இடங்கள்ல இவர்களை த தவறிலான விஷயங்களை செய்ய வைப்பது பல இடங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில நோயினால பெரும் துன்பங்களை சந்திப்பதுன்னு இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இது போன்ற நோய்கள் இருந்து தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு அடியிலையும் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கும் வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்குமான சூழ்நிலைகளாக இருக்கும் இதற்கு முன்பு எல்லாம் ஒரு அடியை எடுத்து வச்சாங்கன்னா ரெண்டு அடி பின்னாடி தள்ளி போன்ற நிலைமைக்கு தான் ஏற்படாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே மிகப்பெரிய மாற்றங்களையும் வெற்றங்களையும் சந்திப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசினுடைய தோல்விகளை பார்த்து இதற்கு முன்பு பல நபர்களுக்கு ரத ரசிச்சாங்கன்னே வச்சுக்கலாம் அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீரும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கனவில் பார்த்த நிறைய விஷயங்கள் நிஜ வாழ்க்கையில நடக்கப் போகுது இதற்கு முன்பு எல்லாம் ஒரு சில நபர்கள் உங்களை நிறைய வஞ்சகமா பேசி அவர்களுடைய தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க ஆனா இனி நீங்க என்ன சொல்றீங்களோ நீங்க என்ன செய்ய சொல்றீங்களோ அதை மட்டுமே கேட்க ஆரம்பிப்பாங்க உங்க மேல மதிப்பும் மரியாதையும் ஒவ்வொருவருக்கும் இனி அதிகரிக்கும் உங்களை மீறி எதுவுமே